நண்பர்களே, முள்ளங்கி கீரை பொரியல் இன்றைக்கி செய்ய போகிறேன். முள்ளங்கி கீரை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக காமிக்கிறேன். இதுதான் முள்ளங்கி கீரை. நடுவில் இருக்க அந்த காம்பை விட்டுறணும். கீரையே இப்படி தான் ஆயணும். இப்படி வச்சுக்கிட்டு கீரையை நிறைய பேர் வீணாக்கிடுவாங்க செய்யாமல். அதில் இருக்க அத்தனை சத்தும் இதுலேயும் இருக்குது. இந்த மாதிரி கீரையை ஆஞ்சி இப்படி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அது காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்கணும். கடுகு உளுத்தம்பருப்பு செவந்ததும் காஞ்ச மிளகாய், பூண்டு, ஒரு வெங்காயம், நறுக்கின வெங்காயம் போட்டு வதக்கணும். வெங்காயம் வதங்கினதும் அது தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி போட்டுட்டு கீரை வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விடணும். தண்ணி கொதிச்சதும் அதுக்கப்புறம் அந்த அரிஞ்சு வச்ச கீரையை போடணும். கொதிச்சிடுச்சு. இப்போ அரிஞ்சு வச்ச கீரையை அதில் போட்டு வேக வச்சிடணும். வெந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை பொடி பண்ணி கடைசியாக அது மேலே தூவி இறக்கணும். கீரையை போட்டதுக்கப்புறம் மிதமான தீயில மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேகணும். வெந்தால் போதும். நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த தூள் பண்ண வேர்க்கடலையை போட்டு இறக்கிட வேண்டியதுதான்.